புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பரபரப்பு போஸ்டர் ஒன்று கடந்த ஒரு வார காலமாக ஒட்டப்பட்டு வந்திருக்கிறது. அந்த போஸ்டரில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் தயாரிப்பு மேற்பார்வையில் கழக உடன்பிறப்பு பிலிம்ஸ் வழங்கும் என்ற தலைப்பில் நடுக்குளத்துக்குள்ளே நடவு வயல் என்ற மிகப்பெரிய பெயருடன் அந்த போஸ்டர்கள் அச்சிடப்பட்டு ஒட்டப்பட்டுள்ளன. இது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்குள் உள்ள வருவாய்த்துறையில் உள்ள அனைத்து நிலையில் உள்ள பணியாளர்களும் இன்னின்ன தவறுகளெல்லாம் செய்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த போஸ்டர் அச்சடித்து ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டரை தயாரித்த துரைகுணா என்பவர் கூறும்போது,
வணக்கம். எனது பெயர் துரைகுணா, எழுத்தாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுகா துவார் கிராமத்தில் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு தொடர்பாக கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியராக இருந்த பாலதண்டாயுதபாணியிடம் பாப்பான்குளம் மற்றும் பரியன்குளத்தை ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி அவர் கொடு அவர்கிட்ட புகார் கொடுத்துருந்தோம். அவர் உடனடியாக வருவாய்த்துறையை விட்டு அளவீடு செய்ய சொல்கிறாரு. அளவீடு செஞ்சாங்க. அளவீடு செஞ்ச பிறகு இன்ன வரைக்கும் அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. அது வந்து இரண்டு குளங்களும் நீர்நிலைகள் நிறைந்த குளங்கள். அந்த குளத்தை வந்து சுத்தமாக மண் போட்டு மூடி இப்போ அதில் தைல மரம் மற்றும் நடவு விவசாயம் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் குறிப்பாக நாலு வருடமாக போராட்டம் பண்ணி எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளலை. வருடா வருடம் சமாபந்தி நடத்துகிறாங்க. சமாபந்தி நடத்தும் போது அங்கே இருக்க குளங்கள் ஏரிகளை கண்டு ஆராய்ந்து கண்டுபிடிச்சி என்னென்ன மாதிரியான சூழல் இருக்கிறது சொல்லணுங்கிறது வருவாய்த்துறையோட வேலை. ஆனால் வருவாய்த்துறை என்ன செய்யுதுன்னா, வருஷா வருஷம் ஒரு பந்தலை போட்டு டீ போட்டா சாப்பிட்டுப்புட்டு அதுக்கு ஒரு கணக்கு எழுதி வச்சுட்டு வந்து கும்மாளம் போட்டுட்டு போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையோ நீர்நிலைகளையோ காப்பாற்றக்கூடிய எந்த அவசியமும் அவங்களுக்கு ஏற்படலைன்னு அவங்க நினைக்கிறாங்க. வர்றாங்க, சொகுசுக்காரில் வர்றாங்க. அவங்க எல்லா வசதி வசதி வாய்ப்பும் அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவைப்படியான சொத்துக்களை அவங்க காப்பாற்றுறத தவறிட்டாங்க. எனவே தான் இந்த செய்தியை மக்களுக்கு தெரியப்படுத்துகிற விதமாக நாங்கள் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த நோட்டீஸை நாங்கள் தயார் பண்ணி,
எந்த மாதிரி நோட்டீஸு,
இது வந்து இந்த அந்த குளத்தை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பதற்கு இவங்க தான் மொத்தமும் உடந்தையாக இருந்திருக்காங்க. ஏதாவது அது கிராம நிர்வாக அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே அதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க.
யார் யார்?
குறிப்பாக அந்த குளத்துலேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் தான் அந்த கிராம நிர்வாக அலுவலகம் இருக்குது. வருவாய் ஆய்வாளர் அலுவலகமும் அங்கே தான் இருக்குது. அது நூறு மீட்டர் தூரத்தில் தான் அந்த குளத்துலேருந்து இருக்குது. ஆனால் தினந்தோறும் அந்த வழி அந்த வழியாக தான் அவங்க போகிறாங்க வர்றாங்க.
அதுக்காக நீங்கள் நோட்டீஸ் ஒட்டியிருக்கீங்க.
அதுக்காக சம்பந்தமாக இந்த நிர்வாகத்தலங்க வந்து அம்பலப்படுத்த வித விதமாக நோட்டீஸ் சவத்தை புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் நாங்கள் ஒட்டியிருக்கிறோம்.
இல்லை, நோட்டீஸ் நோட்டீஸ் வந்து பரபரப்பாக பேசப்படுது. அதில் என்னதான் அந்த நோட்டீஸில் ஒட்டி அடிச்சு ஒட்டியிருக்கீங்க?
இதில் என்ன நாங்கள் ஒட்டியிருக்கோம்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கம் அரசாங்கம் வந்து இந்த ஆட்சியை நடத்துது. அதனாவே வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சிக்காரர்களும் இவங்க தான் மேற்கொண்டு ஆக்கிரமிப்புக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. அதாவது அதிகாரிகள் போயிட்டு அந்த ஆக்கிரமிப்பு அகற்ற போனாலும் நான் மந்திரிகிட்ட பேசுகிறேன், நான் எம்எல்ஏ கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. எனவே அரசு அதிகாரிகள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சி அதிகாரத்தினால நாங்கள் உள்ளே வர முடியலை, இது மாதிரி பிரச்சனைகள்னு சொல்கிறாங்க. அதுவே தான் கழக உடன்பிறப்பு பிலிமிஸ் பெருமையுடன் வழங்கும் நடு குளத்துக்குள்ளே நடவு வயல்னு சொல்லி ஒரு சினிமா போஸ்டராக தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த போஸ்டருக்கு வந்து கதைவாசனம் எழுதுறது வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர், அதுக்கு வந்து அடுத்ததாக வசனம் இயக்கம் வந்து வட்டாட்சியர், அப்புறம் ஒளிப்பதிவு வருவாய் ஆய்வாளர், அதாவது ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, பின்னணி இசை வந்து வருவாய் கோட்டாட்சியர், அடுத்து வந்து பாடல்கள் கிராம நிர்வாக அலுவலர், நடனம் தலையாரி, சண்டை பயிற்சி துரைகுணங்கிறது நான் தான், படத்தொகுப்பு வந்து வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர்,
கலெக்டர் என்ன பண்ணுறாங்க?
அவங்க வந்து தயாரிப்பு வந்து அவங்க தான் தயாரிப்பு மேற்பார்வை, அதனால் அவங்க தான் மொத்த பொறுப்பு அவங்க தான். அதனால் டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் தான் இருக்குது அந்த குளத்தை எடுக்கிறதா வேண்டாமானுங்கிறது. இது அது அடுத்த கட்டமாக அந்த போஸ்ட்டை கொண்டு நாங்கள் அது சென்னைக்கு தான் போகணுமா இல்லை டெல்லிக்கு போகணுமான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நாங்கள் வந்து இங்கே அரசு சம்பளத்தை நீங்கள் வாங்குறீங்க, நாங்கள் வாங்கலை. நாங்கள் அதுக்காக போராடுறோம், நாங்கள் அதுக்காக வழக்குக்கு போகிறோம், அதுக்காக ஜெயிலுக்கு போகிறோம். அது அந்த வேலையை மட்டும் தான் க்ளீனாக அவங்க பண்ணுறாங்க. எங்கள் மேலே வழக்கு போடுறதுல மட்டும் தெளிவான விஷயத்தை செய்கிறாங்க தவிர அவங்க செய்ய வேண்டிய வேலையை அவங்க செய்கிறதே இல்லை. எனவே வந்து இந்த விஷயத்தை நாங்கள் வந்து மேற்கொண்டு இன்னும் இரு ம மக்களை திரட்டி வெகுவான புறத்தை வினோதமாக பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த இது மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.